பெண்ணவள் என்பவள் ஓர் பைங்கிளி, சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை, சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை. ஆனால் சொல்லாததையும் சொல்லுமா இந்த பிள்ளை? வீட்டுல இருக்கிற பிள்ளை சொல்லாததையும் சொல்லுமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அல்லது உள்ளத்தை சொல்லுமா? சொன்னதை சொல்லுமா? நம்ம உள்ளத்தை சொல்லுமா? மனைவி என்பவள் நாம் சொல்லும் நமது பேச்சாக, அதாவது நம்மளுடைய மனசுல இருக்கிறத பேசக்கூடிய ஒரு பெண்ணா இருப்பாளா? எப்படி பல காரணங்கள் இருக்கு இல்லையா? அது அந்த கிளிப்பிள்ளை மனைவி மட்டும் இல்லை, அந்த கிளிப்பிள்ளைன்றது பெண்ணை வந்து பல ப- பரிணாமங்கள்ல கவிதை பாட வராரு நம்மளுடைய புலவர் தேரா அவர்கள். வாருங்கள், கவி தாருங்கள்.
நிறைபவன் அவனே உணர்பவன் உணர்பவர் உளத்தே சிறையது பிறவி விடுதலை பெற்றே மறையதை உரமாய் மொழிந்திட்ட வீரன் பிறையினில் பாங்காய் வீற்றிடும் சித்தன் அவனை தொழுது அவையோர் அனைவருக்கும் ஆசான் அவர்களுக்கும் இளையபட்டாரவர் அவர்களுக்கும் இச்சாமியை தெரிவித்து வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அளிக்கப்பட்ட தலைப்பு பெண்ணவள் என்பவள் ஓர் பைங்கிளி. ஆம், சுந்தரமானவள் அவள், மந்திரம் போட்டேனை சந்திர மண்டலத்தில் இந்திரன் ஆக்கியவள் நாள்தோறும். கல்லூரி சாலைதனில் நித்தம் புதிதாய் பூத்திடும் வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் அறியாத டேஃபோர்டு இல்லவள். ரவிவர்ம சிந்தையிலும் முளைக்காத நடமாடும் ஓவியம் அவள். அவள் உதித்திடும் சின்னஞ்சிறு வார்த்தைகளும் ஜாகிர் உசைனின் மெல்லிய தபலாவுடன் சந்தங்கள் கூடிய இசை ஆலாபனையே எனக்கு. மும்தாஜின் முக எழிலில் மூழ்கிய ஷாஜகானாய் ஆனேனே. மற்றுமோர் அமரகாவியம் படைக்க அமராவதியாய் வந்தாளே. விண்ணவள் மன்னவள் பண்ணவள் மொழியவள் என்னமும் படித்திடும் பைங்கிளி அவள். என்னையும் படித்தாளே, தன்னையும் என்னுடன் சேர்த்தாளே. இன்னமும் வேண்டுமோ என்றவள் தன்கரம் கோர்த்தாளே. இல்லற விளக்கினை ஏற்றி என்னுலகை நார்வே நாடாய் மாற்றினாளே. இல்லற விளக்கினை ஏற்றி என்னுலகை நார்வே நாடாய் மாற்றினாளே. முத்துகள் இரண்டினை முந்தித் தந்தவள் என் சிந்தை படிப்பதில் முனைவரானாளே. என் மூச்சு காற்றையும் மொழிபெயர்த்திடும் கூகுளாய் இருப்பாளே. ஆணவ அணிகலன் என்றும் அணியா புன்னகை தேவதை அவளே. பாச நூலினில் என் இதயமும் அவள் இதயமும் கோர்த்தாளே. பனிச்சோர்வும் பைங்கிளி அவளின் வரவேற்பில் பனியாய் உருகிச் சென்றிடுமே. மாதச் செலவை சரியாய் பகிர்ந்திடும் நிதியமைச்சராய் மிளிர்வாளே.
பிள்ளை கேட்டிடும் பொருளையும் வேண்டாம் என பக்குவம் கூட்டிச் சொல்வாளே. கணவன் சொல்லாவிடினும் அவன் எண்ணம் புரிந்த சைக்கியாட்ரிஸ்ட் இவளே. என்னே வரமதை பெற்றேன் என் கோடி செல்லையும் படித்த பைங்கிலியே உன்னை நான் பெற என்று இதயவானில் கவி எழுத என்ன ஊற்று மடை வெள்ளமாய் பொங்கிட உன் புன்முறுவல் முகத்துடனே சொம்பை நீ வீசி எறிய, சில்வர் சொம்பை நீ வீசி எறிய என் சுண்டு விரலில் அதுவும் பட்டுவிட ஆ என்று நான் அலறி எழுந்தால் வினோத பார்வையுடன் பிள்ளையவன் எதிரே என்னவாயிற்றப்பா என்றான். கண்ட கனவை ஒன்று விடாமல் சொல்லி முடிக்க, அப்பா இருபத்தோராம் நூற்றாண்டில் கால் பங்கு கழிந்தாயிற்று, இன்னும் நீ குமரி கண்டத்திலேயே குடிகொண்டிருக்கிறாயே என்று கொல்லெனச் சிரித்தான். அப்பாவியாய் நோக்கிய என்னை பார்த்து. விட்டு தள்ளுங்கள் விடலை பையனவன். புலியை முரத்தால் துரத்திய தமிழ்ச்சியும் எதிரிகளைக் கண்டு அஞ்சாத வீர மங்கைகள் ஜான்சி ராணியும் வேலு நாச்சியாரும் வானையும் வெற்றி கண்ட கல்பனா சாவ்லாவும் சுனிதா வில்லியம்ஸும் தேசத்தூணாய் நின்ற இந்திரா காந்தியும் கவிக்குயிலாய் வலம் வந்த சரோஜினி நாயுடுவும் ஒலிம்பிக்ஸில் வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருந்த இந்தியாவிற்கு உனக்கும் பதக்கம் உண்டென்று கூறிய கர்ணம் மல்லேஸ்வரியும் சாய்னா நேவாலும் பி வி சிந்துவும் ஆண்கள் ராஜ்யமாயிருந்த கிரிக்கெட்டில் இன்று உலா வந்திடும் சிங்க பெண்களும் இஸ்ரோவிலும் நாசாவிலும் இன்னும் எத்தனை எத்தனையோ மூலை முடுக்குகளிலும் ஜொலித்திடும் எம் சக இனமான பெண்ணினம் அறிவினில், பேச்சினில், தெளிவினில், எழுத்தினில், கலையினில், கல்வியில், கவிகளில், பொறுப்பினில், எண்ணத்தில், செயலினில், பணியினில், அழகினில் என்றென்றும் பசுமையாய் மிளிர்ந்திடும் பைங்கிளிகளே. உலகில் உள்ள அத்துணை பெண்களுக்கும் என் உளமார்ந்த மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். வாய்ப்பினை நல்கிய ஆதிபகவன் புலன குழுவிற்கும் ஆசானவர்களுக்கும் நன்றி நன்றி.
நன்றி, நன்றி அ புலவர் தேரா அவர்களே. மிகச்சிறப்பு. பெண்ணவள் என்பவள் ஓர் பைங்கிளி. இந்த பைங்கிளியை பற்றி மிகச்சிறப்பாக பல தரவுகளை சொல்லிட்டு கடைசியில கணவன்னு முடிச்சீங்க. அதுக்கப்புறம் மேலும் தொடர்ந்தீங்க. மிகச்சிறப்பா இருந்தது. ரொம்ப ரசிச்சோம். அ மிக மிக அ சுவையாக இருந்தது. அ இந்த பைங்கிளியின் பேச்சு, கிளி பேச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? கிளியின் பேச்சு எப்போ எப்படி இனிமையா இருக்குமோ, அதுபோன்று உங்களுடைய கவிதை மிக இனிமையாக இருந்தது.
கண்ணுங்களா, இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, சும்மா அதிருது இல்லை. அப்பப்போ நம்ம ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, அப்பப்போ கமெண்ட்ஸ் கூட கொடுத்தீங்கன்னா சும்மா எப்படி இருக்கும். நன்றி.